Shanmugam bharani சீரியலில் இப்போ ஒரு எக்ஸ்ட்ரானரியான அதிரடியான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. விசிஎன் சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்கலாம் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச வந்து மூடிட்டா இருக்கும். வைகுண்ட வீட்டு வாசலில் சவுந்தரபாண்டியனும் சனிநனனும் வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. ஐயா என்னையா வந்து இப்படி வந்து நடக்காமல் போயிடுச்சே அப்படின்னு சொல்லி அவங்க பேசுகிறாங்க. இது எல்லாத்தையும் நம்ம வெட்டுக்கிளி வந்து கேட்குறாங்க. என்னது நடக்காமல் போயிடுச்சு? அப்போனா இப்போ நடந்த விஷயத்துக்கும் இவங்களுக்கும் சம்மந்தம் இருக்குமோ? சரி கேட்போம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப அவங்களுக்கு சம்பந்தமே கிடையாது சவுந்தரபாண்டிக்கும் சனியண்ணனுக்கும். ஆனால் பேசுகிறத பார்த்தா 100% இவங்க தான் காரணங்கிற மாதிரியே பேசிகிட்டு இருக்காங்க. திருப்பியும் வருவாங்க ஐயா, காசு கொடுத்துருக்காங்கல்ல, அப்படி இருக்கும்போது வாங்கின காசுக்கு விசுவாசியாக இருப்பாங்க. சரி வா நம்ம கிளம்புவோம், அவங்க வேலையை அவங்க பார்த்துப்பாங்க, நம்ம வேலையை வந்து நம்ம பார்ப்போம்னு சொல்லிட்டு அங்கேருந்து கார் எடுத்துகிட்டு அவங்க மட்டும் போகிறாங்க. இது எல்லாத்தையும் வெட்டுக்கிளி கேட்ட உடனே கையில் வந்து பால் பாட்டில் வந்து எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. அதை அப்படியே கீழே போட்டுட்டு வேக வேகமாக வந்து ஓடுறாங்க சண்முகத்தை பார்க்கலான்னு சொல்லிட்டு. சண்முகம் வந்து இப்போ தான் வெங்கடேசன் வந்து மிரட்டிட்டு அப்படியே வந்து நிற்கிறாங்க. என்னடா வெங்கடேஷ் காரணமாக இல்லையான்னு தெரியலையே, அப்போனா யார் காரணமாக இருக்கும், நம்ம குடும்பத்தோட பகை யார் யாருக்கெல்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லி யோசிக்கும் போது அண்ணா அண்ணன்னு சொல்லி வேக வேகமாக வந்து வெட்டுக்கிளி ஓடி வரும்போது, என்னடா இவ்வளோ வேகமாக வர? அண்ணா நம்ம அப்பாவுக்கு சம்மந்தப்பட்ட விஷயம் யார் என்ன ஏதுன்னு கண்டுபிடிச்சிட்டேன். என்னது கண்டுபிடிச்சிட்டியா? யார் இல்லை காரணம்? அவங்கள தான் நானும் ரொம்ப நேரம் வந்து தேடிக்கிட்டு இருக்கேன். வெங்கடேஷ் காரணமாக இப்போ தான் அவன் வீட்டுக்குள்ளே போயிட்டு வந்திருக்கேன். வெங்கடேஷ்லாம் காரணம் இல்லைண்ணே. அப்போனா அவங்க அம்மா சொன்னதெல்லாம் உண்மைதானா? 4-5 நாளாக அவங்க வீட்டில் தான் இருக்காங்கன்னு சொல்லிட்டு இருக்காங்க. அண்ணே அவன்லாம் ஒரு ஆளுன்னு அவனை போயெல்லாம் சந்தேகப்பட்டுட்டு இருக்கியே, அவன் காரணம் இல்லைண்ணே, இது உன்னோட மாமனார் தான் காரணம். சவுந்தரபாண்டியனும் சனியண்ணன் தான் பேசிகிட்டு இருந்தாங்க. என்னெல்ல பேசுனாங்க, இது எல்லாத்துக்கும் அவங்க தான் காரணமா? தெளிவாக சொல்லணுன்னே திருப்பியும் வந்து வருவாங்க, நம்ம தான் பணம் கொடுத்துருக்கோம்ல அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வெட்டுக்கிளி வந்து சொல்கிறாங்க. அவங்க என்ன பற்றி பேசுனாங்கன்னா, பணம் வாங்கினவங்க திருப்பியும் வருவாங்கன்னு தான் நம்ம சனியண்ணன் வந்து சொல்லியிருக்காங்க. இதை மாற்றி வந்து சொல்லிட்டாங்க நம்ம வெட்டுக்கிளி அந்த இடத்துல. ஓ அப்படியா, சரி நான் பார்த்துக்கிறேன், அவங்கள சும்மா விட மாட்டேன். வெட்டுக்கிளி நீ வீட்டுக்கு போ, எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம். அண்ணா எப்படி நான் உன்னை தனியாக விட முடியும்? அப்பா எனக்கும் தானா அப்பா, நான் நிச்சயம் வருவேனே. சரி வண்டியில் ஏறுறா, ரொம்ப நேரமாக வந்து இதுக்கு வேலை கொடுக்கலன்னு சொல்லி யோசிச்சுட்டு இருந்தேன், ஆனால் இப்போ இதுக்கு வேலை வந்துருச்சு அப்படின்னு சொல்லி மாஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. எடுனா வண்டியை இன்னைக்கு உண்டுலன்னு ஆக்கிடுவோன்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்கிறப்ப நம்ம சவுந்தரபாண்டியனும் சனியனும் வைகுண்ட வீட்டு வாசல்லேருந்து கிளம்புறப்பயே ஏகப்பட்ட வேலையெல்லாம் இருக்குன்னு தான் யோசிச்சுட்டு இருந்து அவங்க கிளம்பியிருக்காங்க. ஆனால் நம்ம சண்முகம் எடுத்தோன்னே அவங்க வீட்டில் தான் இருப்பாங்க, வீட்டில் போய் பார்க்கலான்னு சொல்லிட்டு தான் வேக வேகமாக வந்து போகிறாங்க அந்த இடத்துல. நிச்சயம் அவன் என்கிட்ட மாட்டினா அப்புறம் அவ்வளோதான், அவனை சும்மா விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப வீட்டு வாசலில் வந்து இறங்குறாங்க. அண்ணன் பரணிக்கிட்ட எதுக்கும் ஒரு வார்த்தை வந்து சொல்லிடுவோம், அன்னிக்கிட்ட சொன்னால் வசதியாக இருக்கும்ல, எதுக்கு என்கிட்டேருந்து அவங்க அப்பனை காப்பாற்றுறதுக்கா இன்னைக்கு உண்டு இல்லைன்னு ஆக்குறேன். எங்கள் அப்பா தான் எனக்கு, நானும் அப்பாவும் சண்டை போடுவோம் இல்லைன்னு சொல்லல. ஆனால் அப்பாவுக்கு ஒரு பிரச்சனைனா எல்லா பையனும் பார்த்துட்டுலாம் சும்மா இருக்க மாட்டான், வந்து முன்னாடி நிற்க தான் செய்வான். சவுந்தரபாண்டிக்கும் எனக்கும் ஏகப்பட்ட வந்து பகையெல்லாம் இருக்குது. அது எல்லாம் இந்த விஷயத்தில் நான் பார்க்காம விட மாட்டேன். இன்னைக்கு உண்டு இல்லைன்னு ஆக்குறேன். அவன் என்னென்னலாம் திட்டம் போட்டிருக்கான் எல்லாத்துக்கும் ஐயோ பாவன்னு சொல்லி மன்னிச்சு விட்டா இப்போ ஓவராக தான் வந்து பர்ஃபார்ம் பண்ணிகிட்டு இருக்கான். அவனை உண்டு இல்லைன்னு ஆக்கணுங்கிற மாதிரி செம மாதம் வந்து பேசுகிறாங்க. வேறு லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். பாக்கியமும் நம்ம எசுக்கியும் வீட்டில் தான் இருந்து சமைச்சிக்கிட்டு இருக்காங்க. அத்தை இன்னைக்கு என்ன குழம்பத்தை வைக்க போகிற, இந்த குழம்பு வச்சா அண்ணனுக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லும்போது சண்முகம் மாசா ஏய் சவுந்தரபாண்டி அப்படின்னு சொல்லி கத்துறாங்க. எங்கெல்லாம் இருக்க அப்படின்னு சொல்லும்போது அவங்க ரெண்டு பேர் வராங்க. ஏலே நீ இங்கே வருவேன்னு கெசைக்கு இப்போ தான் சொன்னேன், திரும்பி பார்த்தா வந்து நிற்கிற, உன் வீட்டு சாப்பாடை வந்து சாப்பிடணுங்கிறதுக்காக வரல, அதான் எல்லா பிரச்சனையும் தீந்துருச்சு, அப்புறம் என்னென்ன வந்து சாப்பிட்டு போனேன். ஏலே என்னல காமெடி பண்ணிகிட்டு இருக்காங்க. எசக்கி அண்ணன் வந்தது வேற ஒரு காரணத்துக்காக, அண்ணன் உச்சக்கட்ட கோவத்தில் வந்திருக்காங்க, உங்கள் புருஷனை தான் தேடி வந்திருக்காங்க. எதுக்குல என் புருஷனை தேடி வரணும்? அவர் ஏதாவது வம்பு பண்ணாரா? என்கிட்ட எப்போதும் போல் வம்பு பண்ணியிருந்தாருன்னா நான் ஏதாவது திட்டியிருப்பேன், இல்லாட்டி அப்படியே நான் ஒதுங்கி போயிருப்பேன். ஆனால் இந்த வாட்டியும் உன் புருஷன் மன்னிக்க முடியாத தப்பு பண்ணியிருக்காப்புல, என்ன காரணம்? சரி நான் ஒரு விஷயம் சொல்கிறேன், நான் ஆகுனா கோவப்படுறேன் கோவப்படுறேங்கிறியே, நீ ஏன் முடிவு பண்ணிக்க, உங்கள் அண்ணன் மேலே உனக்கு பாசம் இருக்கா இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க நம்ம சண்முகம். பாசம் இல்லாமல் எப்படா இருக்கும்? அப்போனா உங்கள் அண்ணனுக்கு நடந்த விஷயம் தெரியுமா தெரியாதா? தெரியும்டா. அவன் உன் கையில் கிடச்சா நீ என்ன பண்ணுவ அப்படின்னு சொல்லி கேட்கும்போது உண்டுலன்னு ஆக்கிடுவேன் அப்படின்னு சொல்லி கண்ணா அப்படின்னான்னு சண்முகம் என்னெல்லாம் சொன்னாங்களோ அதேபடி தான் வந்து நம்ம பாக்கி அம்மாவும் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. எசக்கி நீ என்னம்மா சொல்லுவ? அதே மாதிரி தான் நான் கோவப்படுவேன். அப்போனா நான் கோவப்படுறது தப்பா இல்லையா? கரெக்டு தானே. ஆனால் யார் என்ன ஏதுன்னு தெரியாமல் நம்ம எப்படின்னா வந்து கண்டுபிடிக்க முடியும்? நான் கண்டுபிடிச்சிட்டேன். ஏலே அது யாருன்னு சொல்லலை, முத்துப்பாண்டியை வச்சு அவனை உண்டுலன்னு ஆக்கிடலாம் அப்படின்னு சொல்லும்போது அது வேற யாரும் இல்லை, உன்னோட புருஷன்தான். என்னது என்னோட புருஷனா? ஏ சும்மா அதுவும் சொல்லிட்டு இருக்காத, அவருக்கெல்லாம் இந்த அளவுக்கெல்லாம் யோசிக்கலாம் மாட்டாருன்னு சொல்லும்போது நிச்சயம் அவருக்கும் இதுக்கும் தான் சம்மந்தம் இருக்குது, அது என்னால் ஆணித்தனமாக சொல்ல முடியும். நம்ம வெட்டுக்கிளி தான் இதெல்லாம் கேட்டான். வீட்டு வாசலில் எசக்கி இது எல்லாத்தையும் அவங்க பேசிகிட்டு இருந்தாங்க, அது எல்லாத்தையும் நான் கேட்டேன்னு சொல்லி நடந்த விஷயத்தெல்லாம் சொன்னோன்னே, அட பாவி மனுஷா நீ தான் இதுக்கெல்லாம் காரணமா, சண்முகம் என்னெல்லாம் பண்ண போற அப்படின்னு சொல்லும்போது அவனுக்காக தான் ஸ்பெஷலாக ஒரு விஷயத்த வந்து எடுத்து வச்சிருக்கேன்னு சொல்லிட்டு அந்த விஷயத்த காட்டுறாங்க. ஏல இது வந்து முத்துப்பாண்டியோடதாச்சே. ஆமாம் அவன்கிட்டேருந்து தான் நான் எடுத்தேன், நான் சும்மா விட போகிறதில்ல அப்படின்னு சொல்லி கண்ணா அப்படின்னான்னு வந்து திட்டிக்கிட்டு இருக்காங்க. ஏலே ரொம்ப நேரம் ஆச்சு, நம்ம இப்போ வீட்டுக்கு போகலாமா அப்படின்னு சொல்லிட்டு சவுந்தரபாண்டி எல்லா வேலையும் முடிச்சுட்டு அப்படியே வந்து இன்றைக்கி பாக்கியம் வந்து நல்லா சமைக்கிறேன்னு சொல்லியிருந்தா அது எல்லாத்தையும் வந்து மூக்கு பிடிக்க வந்து சாப்பிட்ணுங்கிற மாதிரி வண்டி எடுத்துக்கிட்டு இருக்காங்க. உன் புருஷன் இங்கே இல்லைன்னா கடை வீதியில் இருப்பாப்புல, எங்கேயாவது போயிருப்பாப்புல அப்படின்னு சொல்லும்போது அப்படியே வந்து போகிறாங்க. போனோடனே கார் வந்து திருப்பி வீட்டு பக்கம் போகுதுங்கிற விஷயத்த வந்து கண்டுபிடிச்சிட்டாங்க. அண்ணா கார் வந்து திருப்பி வீட்டு பக்கம் தானே போகுது, சவுந்தரபாண்டி கார், இதை பார்த்துட்டேன்னொன்னே திரும்புகிறாங்க. பார்த்தா கார் வந்து உங்கள் வீட்டு பக்கம் தான் போகுதுன்னொன்னே வண்டியை திருப்பிட்டு வேக வேகமாக வராங்க. அப்படியே வந்து நிற்கிறாங்க. வந்து நின்னோன்னே பாக்கியம் வந்து கேட்குறாங்க, இல்லை மனுஷா நீ எல்லாம் சத்தியமாக திருந்தவே மாட்டியா? இவரெல்லாம் என்னைக்கில் திருந்துவாங்க? என் அண்ணன் இங்கே இருந்திருக்கணும், நடக்கிறதே வேறையாக இருக்கணும். முதல்ல வந்து முத்துப்பாண்டிக்கு வந்து ஃபோன் அடிப்போம்னு சொல்லிட்டு எசக்கி முத்துப்பாண்டிக்கு ஃபோன் அடிக்கிறாங்க. நீங்கள் எங்கே இருந்தாலும் இங்கே வாங்க, என்ன ஆச்சு? அதெல்லாம் இல்லை, இது எல்லாத்துக்கும் காரணம் சவுந்தரபாண்டி தான். என்னது அப்பாவா? அது மட்டும் இல்லாமல் உங்கள் பொருள் வந்து காணும்னு சொல்லிக்கிட்டு இருந்தீங்களே. ஆமாம், அது நம்ம சண்முகத்துக்கிட்ட தான் இருக்குது, என்கிட்ட தான் காட்டினாப்புல. ஒரு 2 நிமிஷத்தில் வந்து வந்துருவாப்புல நம்ம சண்முகம், சீக்கிரம் வாங்க, ஏதாவது பண்ணி நாங்கள் தடுத்து வைக்கிறோம், இல்லாட்டி பிரச்சனையிட போகுது. இவனுக்கு இதே வேலையாக போச்சு, எங்கள் அப்பனும் வந்து சரியில்லை, அதே மாதிரி உங்கள் அண்ணனும் சரியில்லை, 2 பேரும் வந்து இப்படியா அடிச்சுப்பாங்க, நான் வந்துடுறேன்னு சொல்லிட்டு 4-5 பேர் வந்து கூட்டிகிட்டு வராங்க. நம்ம முத்துப்பாண்டி வேற லெவலில் மாசா இருந்துச்சுன்னே சொல்லலாம். மாசா வந்து வண்டியை கீழே போடுறாங்க. அப்போன்னு பார்த்து இவன் எதுக்கு இவ்வளோ வேகமாக வந்து கீழே போடுறான் அப்படின்னு சொல்லும்போது சவுந்தரபாண்டியை வந்து விசாரிக்கிறாங்க. எல்லைய மாமனாரே, உன்னெல்லாம் நான் மாமனாருன்னு சொல்கிறேன் பாரு, நான் எதை கொண்டு என்ன அடிக்கிறதுனே தெரியல அப்படின்னு சொல்லி கண்ணா அப்படின்னா திட்டிகிட்டு இருக்காங்க. நான் என்ன பண்ணேன், உங்கள் வீட்டுக்கு வந்து வைகுண்டத்தை நல்லா விசாரிச்சேனே, அது தப்பா? வைகுண்டத்தை வந்து நல்லா விசாரித்தது ஒன்றும் தப்பு இல்லை, ஆனால் அதுக்கான காரணமே நீ தானே, நான் உன்னை சும்மா விட மாட்டேன் அப்படின்னு சொல்லும்போது, ஏலே நானும் எந்த பிரச்சனைக்கு போகாமல் அமைதியாக இருக்கேன், கொஞ்ச நாளாக வந்து ஏன் உண்டு என் வேலை உண்டுன்ட்டு இருக்கேன், தேவையில்லாமல் வந்து இல்லாத பிரச்சனையெல்லாம் தூக்கி என் மேலே வந்து வைக்காத, அதான் நீங்கள் 2 பேரும் பேசினதை தான் நான் கேட்டேனே, என்னல்ல பேசணும் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது சவுந்தரபாண்டியன் சனியனும் வீட்டு வாசலில் பேசினது எல்லாத்தையும் வந்து கேட்குறாங்க. சண்முகம் நீ தப்பாக புரிஞ்சுக்கிட்டு இருக்க, காசுன்னு ஒருத்தன் வாங்கினான்ல அவன் திருப்பியும் வருவான் தான் சொன்னோம் தவிர நாங்கள் கொடுத்தோன்னு சொன்னோமா அப்படின்னு சொன்னோன்னே, ஏலே என்னல்ல கேட்டேன், இல்லை இவங்க அப்படி தான் பேசுகிறாங்க, இங்கே மாற்றி பேசுகிறாங்க. உடனே முத்துப்பாண்டி கிட்டே இருந்ததை அப்படியே காட்டுறாங்க அந்த இடத்துல. நீ எப்பல்ல அதிகாரியான, நீ எல்லாம் பேசுனா நான் பயந்துருவேனா, பயப்படுறியா இல்லையான்னு இப்போ பார்ப்போமான்னு சொல்லி மேலே காட்டி ஒரு விஷயத்த காட்டுறாங்க. உடனே சவுண்டு வந்து கேட்குது. அச்சச்சோ எனக்கு இந்த ஆட்டமே வேணாம்ப்பா சாமின்னு சொல்லிட்டு சனி அண்ணனை வந்து வேக வேகமாக வந்து போகிறாங்க. அண்ணன் வேணாண்ணே, பிரச்சனை வேணாண்ணே அப்படின்னு சொல்லி பாக்கியமோ நம்ம எசக்கியும் தடுக்கும் போதே, உங்களுக்கு இதே வேலையாக போச்சு, நானும் எத்தனையோ வாட்டி இந்த மனுஷனை வந்து மன்னிச்சு விட்டுருக்கேன், ஆனால் இன்னைக்கெல்லாம் அப்படியெல்லாம் வந்து விடவே மாட்டேங்கிற மாதிரி அதிரடியாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. எக்ஸ்ட்ரா நிறையா இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம்.